Hello friends, வீட்டில் இருக்கும் பெண்கள் எப்படி நம்மளை selfcare பண்ணிக்கிறது, எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மண்டே மார்னிங் கொள்ளு பருப்பு செய்யலாம் அப்படின்னா கொள்ளு பருப்பு காப்படி அளவுக்கு எடுத்துட்டேன். அதுக்கு தேவையான அளவு கொள்ளு பருப்புக்கும் ரசத்துக்கும் வந்து தேவையான அளவு நான் தண்ணீர் விட்டு குக்கரில் விசில் விட்டுக்கிறேன். ஸோ கொள்ளு பருப்பு எப்பவுமே நான் வந்து 7 விசில் கிட்ட விடுவேன். கொள்ளு பருப்பு செய்யும் போதெல்லாம் எங்கள் அம்மாச்சி அப்பத்தா ஞாபகம் தான் வரும். அவங்க எல்லாருமே வந்து மண் பானையில் தான் வந்து செய்வாங்க. அதுவும் இல்லாமல் மத்து வச்சு தான் கடைவாங்க. ஸோ அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கொள்ளு பருப்பு வந்து சேர்த்துட்டு அது கூடவே 1/4 டீஸ்பூன் விளக்கெண்ணெய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், தக்காளி ஒரு பழம் சேர்த்து 7 விசில் கிட்ட விட்டுக்கோங்க. விசில் வந்ததும் ஹஸ்பண்டை ஆஃப் பண்ண சொல்லிட்டு இந்த இன்பிட்வீன் கேப்பில் நான் போய் குளிக்க போயிட்டேன். குளிச்சுட்டு வந்ததும் பார்த்தா நல்லாவே விசில் வந்திருந்தது. இப்போ எனக்கு தலை நல்லா காயலைன்னா நீர் கோர்த்துக்கும். அதனால சாப்பாடு வச்சு விட்டுட்டு அந்த டைமில் நான் நல்லா தலையை காய வைக்க போகிறேன். இன்றைக்கி மார்னிங்கே நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணினதுனால இந்த ரொட்டீன் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நம்மளை selfcare பண்ணுறதுக்கு இருக்கிற டைமில் என்ன நம்மளால் பண்ண முடியுமோ அதை வந்து நான் அந்த டைமை நான் எடுத்துப்பேன். எல்லா நாளும் இதே மாதிரி செய்ய முடியுமா, இதே மாதிரி டேக் கேர் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஒரு சில நாள் போகும் தான், ஒரு சில நாள் நான் வந்து என்ன டேக் கேர் பண்ணிக்குவேன். கிட்ஸையும் பார்த்துட்டு நம்ம டேக் கேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆஃப்டர் ப்ரெக்னென்சி நிறையா ஹேர் ஃபால் ஆச்சு, வீடெல்லாம் முடியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேஸ் கட்டெல்லாம் மாறிடுச்சு. என்னால் ஸ்கின் கேர் ரொட்டீன் ஃபாலோ பண்ண முடியல. எதுவுமே ஏன்டா இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்போவுமே நான் இயற்கையான வழியில தான் போவேன். டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் ஃபஸ்ட் டைமாக அவங்க ரெக்கமெண்ட் பண்ணது hair oil, shampoo, vitamins tablet தான் சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுதான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் கேர் ரொட்டீன் கூட ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைட்டாக கிளென்சர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சீரம், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் தான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். 2-3 மந்த்ஸ்க்கு மேலேயே ஆச்சு. நல்லாவே க்ளோயிங்காக இருக்குது ஸ்கின்னு. நான் எப்போவுமே வந்து இயற்கையான முறையில் கடலை மாவு, ஆலிவேரா ஜெல், என்னோடய வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், அதுதான் நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ கிட்ஸை வச்சுட்டு என்னால் ஃபாலோ பண்ண முடியறதில்ல. வீட்டில் இருந்தாலும் அழகாக ஃபிட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாட்டர் இன்டேக் எடுத்துக்கோங்க. வாட்டர் நம்ம எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 3 லிட்டர்ஸ் 4 லிட்டர்ஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நல்லாவே ஸ்கின் க்ளோயிங்காக இருக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணுறதுக்காக வந்தேன். நான் எப்போவுமே ஐலைனர் போட்டு தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸ்டிக்கர் போட்டு அதிகமாக நான் யூஸ் பண்ணது கிடையாது. ஐலைனர் மட்டும் எனக்கு இருந்தால் போதும். குங்குமம், அவ்வளோதான். அவ்வளோதான் என்னோடய ஸ்கின் கேர் ரொட்டீன். கொள்ளு பருப்பு செய்யறதுக்காக சின்ன வெங்காயம் உரித்து எடுத்துக்கலாம்.
நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்த தென்னம்பிள்ளை வந்துருச்சு. இது கேரளாலேருந்து வந்திருக்குங்க. ஒரு தென்னம்பிள்ளை 140 ரூபா. இப்போ தான் மழை பேஞ்சு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வெதர் இருக்குது. ஸோ இந்த டைமில் நெட்டிடலாம் அப்படின்னு சொல்லி 50 தென்னம்பிள்ளை நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம். செவ்வழனி பிள்ளை. இங்கே வந்து பார்த்தா குக்கரில் வச்ச பருப்பு அப்படியே இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா வெந்திருந்தது. தேவையான அளவு ரசத்துக்கு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு சாப்பாடு வச்சுருந்ததில் கொஞ்சமாக கஞ்சிக்காக எடுத்துட்டேன். தம்பிக்கு திஷ்டி பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதனால ஒரு 2-3-4 டேஸாக நல்லாவே சாப்பிட்றது இல்லைங்க. அதனால அந்த சுடு சாப்பாட்டையே எடுத்து அதில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சு கஞ்சியாக கொடுத்தா மந்திரிச்சு தருவாங்க. மந்திரிச்சு அந்த கஞ்சியை தம்பிக்கு சுற்றிட்டு கொஞ்சமாக ஃபீட் பண்ணிவிட்டு கரு நாய்க்கு கொடுத்துடணும். கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த திஷ்டி வந்து கழிஞ்சிருமா, அது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. உங்கள் வீட்லேயும் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். கொள்ளு பருப்பு செய்யறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சீரகம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அந்த கொள்ளு பருப்பு கூட சேர்த்து, நான் எப்பவுமே மிக்சியில் தான் அரைக்கிறது, கொஞ்ச நேரம் ஆறட்டும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். காலையில் பால் வந்து தம்பிக்களவாக காய்ச்சி ஃபீட் பண்ணிட்டேன். ஸோ மீதி பாலை வந்து நான் காய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து காய்ச்சி எடுத்துட்டேன். சைடில் கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி மந்திரிக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கிட்ட கொடுக்க போயிட்டேன். கொடுத்துட்டு கஞ்சியெல்லாம் மந்திரிச்சிட்டு ஃபேனில் வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா பால் நல்லா பொங்கி வர்றதுக்காச்சு. காலையில் எப்பவுமே முருங்கைக்கீரை, சீரகம், கொத்தமல்லி, குருமிளகு 2 இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு, அதாவது 2 டம்ளர் தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா ஒரு டம்ளராக வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சு லைட்டாக உப்பு சேர்த்து குடிச்சிடுவேன். ஹேருக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது கொள்ளு பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்ச ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து அதில் சேர்த்துட்டு இப்போ கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து. இதுவே வந்து கொள்ளு பொடி வேணும் அப்படின்னா கொள்ளு பருப்பை வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஆற வச்சு இதே மாதிரி மெத்தடில் நம்ம மிக்சியில் போட்டே நம்ம வந்து கொள்ளு பொடி பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். தம்பிக்கு மந்திரிக்க வந்தவங்களுக்கு டீ வைக்கலான்னு எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் கொள்ளு ரசத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி, ஒரு தக்காளி போட்டு கொஞ்சமாக சூடாக தான் இருக்கும் அந்த தண்ணி, அதில் போட்டாலே கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த புளியும் நல்லா ஊறிடும், தக்காளி லைட்டாக வெந்துடும். வீட்டுக்கு வர்றவங்களுக்கு டீ வைக்கிறப்போ நானும் அதில் அரை அரை டம்ளர் குடிச்சிட்டு தான் இருந்தேன். பட் இப்போது ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன், டீயே குடிக்கிறதில்ல. டீ குடிக்காமல் இருந்து பார்த்தா ரொம்பவே ஸ்கின் க்ளோயிங்காகவும் இருக்குது. ஒயிட் சுகரும் சேர்த்துல அப்படின்னா நல்லாவே வெயிட் லாஸ் ஆகுது, ஸ்கின் க்ளோயிங்காக இருக்குது, ஃபேஸ் கட் எல்லாமே வந்து சேஞ்சஸ் தெரியுது. இப்போ ரசத்துக்காக தாளித்து எடுத்துக்கலாம். இந்த மெத்தடில் கொள்ளு ரசம் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சீரகம், கொத்தமல்லி, குருமிளகு, வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம் 4 பல்லு, 2 வரமிளகாய், இது நல்லா வதக்கிக்கோங்க. கொள்ளு பருப்புக்கு நான் மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருந்ததை நான் இன்னும் அரைக்கவே இல்லை. அதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரசத்துக்கு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு பருப்புக்கு அரைச்சதில் கொஞ்சமாக கொள்ளு பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க மிக்சி ஜார்லேயே. ரசத்துக்கு வதக்கி வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸை அந்த கொள்ளு பருப்பு அரைச்ச ஜார்லேயே வந்து சேர்த்துக்கோங்க. கொள்ளு பருப்பு தேவையான அளவு எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக கொள்ளு பருப்பு மிக்சி ஜார்லேயே வச்சுக்கணும். அந்த மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம ரசத்துக்கு அரைச்சி வச்ச அந்த இன்க்ரீடியன்ட்ஸை சேர்த்து அரைச்சி நம்ம வந்து ஒரு ரசம் வைக்கும்போது நல்ல திக்னஸாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, அது கூட அந்த கொள்ளு பருப்புலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த வாட்டரை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த கடாயில் சேர்த்துக்கணும். இப்போ வந்து தக்காளியும் புளியும் இருக்கும், அதை நல்லா நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கணும். பிழிஞ்சு எடுத்துட்டு அதை வந்து அந்த ரசத்து கூடவே சேர்த்துடணும். தேவைப்பட்ட ரசப்பொடி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வீட்டில் அரைச்சிருந்த ரச பவுடர் வந்து சேர்த்துருந்தேன். ரச பவுடர் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் வச்சா மீதமாகவே ஆகாது. கொள்ளு பருப்பில் கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் பார்த்திங்கன்னா நல்லாவே திக்னஸோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். தம்பியை குளிக்க வச்சாச்சு. குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு தூக்கம் வந்துடுச்சு. ஸோ அதனால தொட்டிலில் வச்சு தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தூங்க வச்சாச்சு. அப்பப்போ தோணும், நம்ம குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெரியவங்க இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்கும். தம்பி தூங்கின டைமில் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அப்போ தான் வந்து நம்ம துவைச்சி வச்ச ட்ரெஸ் எல்லாம் கண்ணில் படும். அதையெல்லாம் வந்து எடுத்து மடித்து வச்சுட்டு பெட்டை க்ளீன் பண்ணி வீட்டை க்ளீன் பண்ணி கரெக்டாக நம்ம ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காரும் போது தான் பாருங்கள் எந்திரிப்பாங்க. அப்படி தான் இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the days. இதுவே அம்மா வீட்டில் இருந்தால் நிறையா ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு நிறையா ரெஸ்ட் டைம் கிடைக்கும். கொஞ்ச நாள் எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், டம்மியை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுவுமே வந்து முடியறதில்ல. தம்பி வளர வளர குறும்பும் அதிகமாயிருச்சு, வேலையும் அதிகமாயிருச்சு. காலையில் எழுந்ததுமே சீரகம் வாட்டர், கொள்ளு ரசம், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை இலை சூப்பு, இது எல்லாமே வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். எந்த அளவுக்கு குறையும் அப்படிங்கிறத இனிமேல் தான் செக் பண்ணணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் டம்மி குறையும் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியன். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தாலும் சொல்லுங்கள். பட் வெரி சூன் நான் அதற்கான சேலஞ்சஸ் வீடியோ நான் போடலான்ட்டு இருக்கேன். இந்த வால் ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணி நான் வாங்கினேன். ஆஃபரில் போட்டிருந்தாங்க. 270 கிட்டே இருக்கும்.
நிறையாவே இருக்குது. பார்த்திங்கன்னா கிச்சன் செல்ஃபுக்காக தான் வாங்கியிருந்தேன். இது ஒட்டிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வால் ஸ்டிக்கர் லிங்க்கும் ப்ரைஸும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வேணுங்கிறவங்க. இது எல்லாமே தம்பி எடுத்து விளையாடிட்டு இருந்தாங்க. இது வந்து பர்த்டே அப்போது ஆர்டர் போட்டது. நான் இன்னும் வந்து ஸ்டிக் பண்ணாமையே இருக்கேன். ஒட்டிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வீடெல்லாமே வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த டெடி பியர் வந்து கண்ணில் பட்டுச்சு. பெட்டில் தான் எப்போவுமே இருக்கும் இந்த டெடி பியர். இது பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆஃபரில் போட்டிருந்தாங்க, வாங்கினேன். நல்லாவே இருக்குது. நல்லா படிச்சுட்டு வேலைக்கும் போயிட்டு இருந்த பொண்ணு வீட்டு வேலை செஞ்சிட்ருக்கிறது பெரிய விஷயந்தான். அதுவும் ஆஃப்டர் கிட்ஸ்க்கு அப்புறம் சொல்லவே வேண்டாம், வெளியில் எங்கேயுமே போக முடியாது. டைம் கிடைக்கும்போது நம்மளை நாமளே அப்டேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கான ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ண முடியும். Thanks for வாட்சிங். Bye bye.